Hello friends, welcome back Speed News நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலை மாதத்துடைய 3ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் சக்தி வாய்ந்து வரக்கூடிய ஒரு வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆணி மாதத்தில் வளர்பிறையில் அஷ்டமியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது, ரொம்பவே சக்தி வாய்ந்த அஷ்டமி என்று சொல்லலாம். நாளைய அஷ்டமியில் இவற்றை நீங்கள் செய்தீங்கன்னா மிகுதியான பலன் வந்து ஏற்படும். ஸோ எவற்றை செய்தால் மிகுதியான பலன் ஏற்படும் அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆணில மாதங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ வழிபாட்டுக்குரிய மாதம். இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களில் அஷ்டமி ஒன்று. அஷ்டமிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், பைரவர் வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த நாள். அதுவும் வளர்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி சாதாரண அஷ்டமி கிடையாது, ரொம்பவே தெய்வீகமான அஷ்டமி. ஸோ இந்த அஷ்டமியில் இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா அளவு கடந்த பலன் உங்களோட லைஃப்பில் கிடைக்கும். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு மறக்காமல் பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு ஆணி வளர்பிறை அஷ்டமியுடைய சிறப்பை வந்து சொல்கிறேன். முதல்ல இந்த வளர்பிறை அஷ்டமியுடைய சிறப்பை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். 12 தமிழ் மாதங்களில் மூன்றாவதாக வருவது ஆடி மாதம். தமிழ்நாட்டில் கோடைக்கால உச்சத்திற்கு செல்லக்கூடிய காலமாகவும் அதே நேரம் தென்மேற்கு பருவமழை தொடங்கக்கூடிய ஒரு மாதமாகவும் ஆணி மாதம் திகழ்கிறது. இந்த ஆணி மாதத்தில் தான் ஆணி திருமஞ்சனம், காரைக்கால் மாங்கனி திருவிழா போன்ற தெய்வீக வைபவங்கள் நடக்கப்படுது. இத்தனை சிறப்புமிக்க இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய ஆணி வளர்பிறை அஷ்டமி தினம் பைரவர் வழிபாட்டுக்குரிய ஒரு சிறந்த தினமாக அமைகிறது. இந்த தினத்தில் நாம் பைரவரை இப்படி வழிபாடு செய்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்படி அளவுக்கு அதிகமாக பலன்கள் கிடைக்க என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
வருடம் முழுவதுமே ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை காலங்களில் அஷ்டமி தினங்கள் வரும். இதில் தேய்பிறை அஷ்டமி தினம் சிவபெருமானின் ஒரு வடிவமாக தோன்றிய பைரவர் வழிபாட்டுக்கு சிறந்த தினமாக இருக்கும். அதுலேயும் வளர்பிறை வரக்கூடிய நாளும் சிறந்த தினம்தான். இதில் என்ன ஸ்பெஷலாக வியாழக்கிழமை தினத்தில் வரக்கூடிய ஆடி வளர்பிறை அஷ்டமி ரொம்ப விசேஷமான தினமாக கருதப்படும். ஏன்னா குரு பகவானுக்குரிய கிழமையில் அஷ்டமி வர்றதுனால இது குரு அஷ்டமி என்று அழைக்கப்படும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய நாளைய வளர்பிறை அஷ்டமி சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு ஒரு சிறந்த தினமாகும். அதுலேயும் நாளை வளர்பிறை அஷ்டமி வியாழக்கிழமை வருவது மிகவும் சிறப்பானது. நாளைய வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு ராகு கால நேரமான 3 மணியிலிருந்து 4:30 மணிக்குள்ள சொர்ணகேஷ்ண பைரவரை வந்து நாம் வழிபாடு வந்து செய்யணும். அதாவது சொர்ணகேஷ்ண பைரவர் கோவிலுக்கு போய் இல்லைனா சிவன் கோவிலில் இருக்கக்கூடிய சன்னதியில் இருக்கக்கூடிய பைரவரை வந்து வழிபாடு செய்யணும். ரெண்டு பைரவரில் எந்த பைரவ வழிபாடு செய்தாலும் நல்லது. சிவப்பு நிற வஸ்திரம் சாத்தி, செவ்வரளி மலர் மாலை சாத்தி, செவ்வாழையை நைவேத்தியமாக செய்து தனித்தனியாக 5 வகையான எண்ணெய்கள் ஊற்றி 5 தீபங்கள் ஏற்றி அவரை வழிபாடு வந்து செய்து வரணும். அதோடு பைரவருக்குரிய மந்திரங்கள் துதித்து பைரவரை வந்து வணங்க வேண்டும். மேலும் இந்த சமயத்தில் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, பைரவர் இருக்கார்ல, அவருடைய காயத்ரி மந்திரம் தெரிஞ்சதுன்னா அதை நோட் பண்ணி அந்த மந்திரத்தை பேப்பரில் எழுதிட்டு கையோடு கொண்டு கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யும்போது 108 அல்லது 1008 எண்ணிக்கையில் துதிக்கணும். இந்த மாதிரிலாம் நாளை நாள் பண்ணுவது ரொம்ப நல்லது. நாளை நாள் இந்த முறையில் ஆனி மாத வளர்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபாடு செய்தீங்கன்னா சிறிது காலத்திலே எப்பேற்பட்ட பண கஷ்டங்களாக இருந்தாலும் நீங்கும். வாங்கிய கடன்கள் அனைத்தும் விரைவில் கட்டி தீர்த்து விட முடியும். பொன்பொருள் சேர்க்கைங்கிறது அதிகரிக்கும். புதிய வீடு, மனை, வாகனம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். குடும்ப பொருளாதார நிலை உயரும். வீண் செலவினங்கள் ஏற்படாது. தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமையானது அதிகரிக்கும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் வந்து உங்களோட ராசிக்கு ஏற்படும். ஸோ இதில் நாளை நாள் அஷ்டமி திதியில் இப்போ நாம் செய்ய வேண்டிய பரிகாரம் ஒன்று சொல்ல போகிறேன். ஸோ உங்களுக்கு வழிபாடு செய்ய முடியாட்டியும் இந்த பரிகாரமாவது செய்து பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். நாளை வியாழக்கிழமையோடு சேர்ந்து வளர்பிறை அஷ்டம திதியானது வந்திருக்கு. நாளை தினம் எல்லாருமே காவல் தெய்வமான பைரவரை வழிபாடு செய்ய வேண்டும். வளர்பிறை அஷ்டம திதியன்று பைரவரை வழிபாடு செய்பவர்களுக்கு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தேடி வரும் என்பது சொல்லப்படுது. இதன் அடிப்படையில் நாளை தினம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளோடு ஒரு பரிகாரத்தை இப்போ நாம் பார்க்க போகிறோம். வளர்பிறை அஷ்டமியில் பைரவர் பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
நாளை தினம் நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த நேரத்தில் அஷ்டமி வழிபாட்டை தொடங்கிவிட வேண்டும். எப்படி தொடங்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் குளிக்கக்கூடிய அந்த தண்ணீர் இருக்குல்ல, அந்த தண்ணீரில் 2 துளசி இலை, 2 வில்வ இலைகளை போட்டு அந்த தண்ணீரில் தான் நாளை நாள் குளிக்க வேண்டும். ஸோ குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஃபஸ்ட்டு இந்த ஒரு விஷயம் செய்யணும். அப்புறம் வெது வெதுப்பான சுடு தண்ணீர் நீங்கள் வைத்திருந்தாலும் கூட இந்த 2 இலைகளையும் அதில் போட்டு 5 நிமிடம் கழித்ததுக்கு பிறகு தான் அந்த தண்ணீரை எடுத்து குளிக்க வேண்டும். நாளை நாள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். நீங்கள் மதியம் குளித்தாலும் சரி, காலையில் குளித்தாலும் சரி, எப்போ குளித்தாலும் சரி, நாளை நாள் குளிக்கும்போது அதில் இதை வந்து போட்டுருணும். இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த மாதிரி தான் வந்து செய்யணும். இப்படி செய்கிறது தான் தவறு கிடையாது என்பது சொல்லப்படுது. மாலையில் குளித்தாலும் கூட இந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறது வந்து இந்த மாதிரி தான் வந்து இலையை போட்டு செய்யணும். அப்படி நீங்கள் இலையை போட்டு குளிக்கும்போது என்ன செய்யணும்னா, ஓம் நம சிவாயா என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே குளிக்கணும். குளிக்க ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து குளித்து முடிக்கிற வரைக்குமே அந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொல்லாமல் இருக்கக்கூடாது. நாளை தினம் இந்த தண்ணீரில் குளிக்கும்போது உங்கள் உடம்பை பிடித்த பீடை நீங்கிவிடும், லக்ஷ்மி கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி குளிங்க என்பது உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வழக்கம் போல் உங்களுடைய வேலையை குளித்ததுக்கு பின்னாடி தொடங்குங்க. அப்புறம் நாளை மாலை என்ன பண்ணாலும் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிவ ஆலயத்துக்கு போங்க. அதாவது என்ன பண்ணிகிட்டு இருந்தாலும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாலையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு போங்க. அங்கு பைரவர் சன்னிதானம் இருக்குல்ல, அந்த பைரவர் சன்னிதானத்துக்கு டைரெக்டாக செல்லுங்க. செல்லும் போதே நீங்கள் ஒரு நல்ல எலுமிச்சை பழம் வாங்கிட்டே போங்க. பைரவர் சன்னிதானத்துக்கு போனதுக்கு பின்னாடி அமர்ந்து எலுமிச்சை பழத்தை கையில் வைத்து கொண்டு அஷ்ட ஐஸ்வர்யங்களும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வந்து செய்யுங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய கோவில் அர்ச்சகரிடம் இந்த எலுமிச்சை பழத்தை கொடுத்து பைரவருக்கு செவ்வரளி பூக்களை வாங்கி கொடுத்து உங்கள் பெயரை சொல்லி ஒரு அர்ச்சனை வந்து செய்துடுங்க. அதுக்கப்புறமா அந்த எலுமிச்சை பழத்தை மீண்டும் பைரவருடைய பாதத்தில் வைத்து நீங்கள் வந்து வாங்கி கொள்ளுங்க. வாங்கினதை வீட்டிற்கு கொண்டு வந்து உங்களுடைய பூஜரையில் வைத்து குலதெய்வத்தை நினைத்து காவல் தெய்வமான பைரவரையும் நினைத்து கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று பிரார்த்தனையை செய்து கொள்ளுங்க. இப்படி நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் குடும்ப சுபிட்சமானது பெறும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெருக வேண்டும் என்று சொல்லி இந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து நீங்கள் உங்களோட பீரோவில் வைத்து விடுங்க. நாளை தினம் மனநிறைவோடு பைரவர் நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும், உங்கள் செல்வ நிலை படிப்படியாக உயர தொடங்கிவிடும். நாளை தினம் எக்காரணத்தை கொண்டும் எதிர்மறையான வார்த்தைகளை சொல்லி பைரவரை வழிபாடு செய்யக்கூடாது.
நேர்மறையான வார்த்தைகளை சொல்லி வழிபாடு செய்யணும். உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் வளர்ந்து கொண்டே செல்ல வேண்டுமோ அந்த விஷயங்கள் எல்லாம் பைரவரிடம் கேளுங்க. நிச்சயம் வளர்பிறை அஷ்டமியில் உங்கள் முன்னேற்றத்திற்கு இந்த வழிபாடு கை கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலன் பெறுங்க. ஸோ நாளைய அஷ்டமியில் சிறப்பு என்னங்கிறதையும் பரிகாரங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணது. நீங்கள் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் அஷ்டமியுடைய சிறப்பையும் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பயன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணாமல் இருக்காதிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.